காணொளியில் நாம் காண இருப்பது திரு மறைமலை அடிகள் அவர்களை பற்றி. மறைமலை அடிகள் ஒரு புகழ்பெற்ற தமிழ் அறிஞர், எழுத்தாளர், தத்துவவாதி மற்றும் சமூக சீர்திருத்தவாதி ஆவார். அவர் தூய தமிழ் இயக்கத்தின் தந்தை என்று பரவலாக கருதப்படுகிறார். சமஸ்கிருதம் மற்றும் சாதி அடிப்படையிலான சமூக கட்டமைப்புகளின் ஆதிக்கத்தை எதிர்க்கும் அதே வேளையில் தமிழ் மொழி, இலக்கியம் மற்றும் கலாச்சாரத்தை மேம்படுத்துவதற்காக அவர் தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தார். அவரது ஆரம்பகால வாழ்க்கை. அவர் ஜூலை பதினைந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஆறில் தமிழ்நாட்டின் நாகப்பட்டினத்தில் சைவ வேளாளர் குடும்பத்தில் பிறந்தார். இவரது இயற்பெயர் வேதாச்சலம். கல்வி. தமிழ், ஆங்கிலம் மற்றும் சமஸ்கிருதம் ஆகியவற்றை கற்று பாரம்பரிய தமிழ் இலக்கியம் மற்றும் மேற்கத்திய தத்துவங்களில் நன்கு தேர்ச்சி பெற்றவர். ஆரம்ப கல்விக்கு பின் ஆசிரியராக பணியாற்றி தமிழ் இலக்கிய உலகில் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டவர். அவரது பங்களிப்புகள் மற்றும் சாதனைகள். தூய தமிழ் இயக்கம். சமஸ்கிருத சொற்களை தமிழிலிருந்து நீக்க வேண்டும் என்று வாதிட்டார். தூய தமிழ் சொற்களஞ்சியத்தை பயன்படுத்த ஊக்குவித்தார். தமிழ் ஒரு பழமையான, வளமான மற்றும் சுதந்திரமான மொழி என்று நம்பப்பட்டது. அது வெளிப்புற தாக்கங்களிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும். அவரது முயற்சிகள் வலுவான தமிழ் அடையாளத்தை வளர்க்க உதவியது. அவர் அதன் தனித்துவத்தையும் கலாச்சார முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தியது. தமிழ் சைவத்தை ஊக்குவித்தல். சைவ சித்தாந்தத்தின் ஆழமான தாக்கம் சைவத்தில் வேரூன்றிய தமிழ் தத்துவ அமைப்பாகும். சைவ சமயத்தை பற்றி விரிவாக எழுதினார். சமஸ்கிருத நூல்களை நம்புவதை விட தங்கள் தாய்மொழியில் ஆன்மீகத்தை பயிற்சி செய்ய மக்களை ஊக்குவித்தார். இலக்கிய பங்களிப்புகள். தமிழ் மொழி மற்றும் கலாச்சாரத்தை மேம்படுத்தும் நாவல்கள், கட்டுரைகள் மற்றும் தத்துவ படைப்புகள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதியுள்ளார். குறிப்பிடத்தக்க படைப்புகளில் பின்வருவன அடங்கும். அறிவுரைக்கும் மொழி, தனித்தமிழ் இயக்கம், சைவ சித்தாந்த நெறிகள். அவர் தனது கருத்துக்களை பரப்புவதற்காக ஞானோதயா என்ற தமிழ் இலக்கிய பத்திரிகையை நிறுவினார். பகுத்தறிவு மற்றும் சீர்திருத்த கொள்கைகள். சாதி அடிப்படையிலான பாகுபாட்டை நிராகரித்து மதத்திலும் சமூகத்திலும் பிராமண ஆதிக்கத்தை எதிர்த்தார். பகுத்தறிவு வாதத்திற்காக வாதிட்டார் மற்றும் மூட நம்பிக்கைகள் மற்றும் குருட்டு நம்பிக்கைகளை கேள்வி கேட்க மக்களை ஊக்குவித்தார். ஒதுக்கப்பட்ட சமூகங்களை மேம்படுத்த கல்வி மற்றும் சமூக சீர்திருத்தங்களை ஆதரித்தது. திராவிட இயக்கத்திற்கான பங்களிப்பு. தமிழ் பண்பாட்டு பெருமையை நிலைநாட்டவும் இந்தி திணிப்பை எதிர்க்கவும் நோக்கமாக கொண்ட பிற்கால திராவிட இயக்கத்தை அவரது கருத்துக்கள் பெரிதும் பாதித்தன. Periyar E V Ramasamy, C N Annadurai போன்ற தலைவர்கள் அவர் தமிழ் அடையாளத்தையும் பகுத்தறிவையும் வலியுறுத்தி மறைமுகமாக ஈர்க்கப்பட்டனர். தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தத்துவம். தமிழ் மொழி மற்றும் பண்பாட்டின் மீதான அவரது அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கும் வகையில் வேதாச்சலம் என்ற பெயரை மறைமலை அடிகள் என மாற்றிக்கொண்டார். எளிமையான வாழ்க்கை முறையை ஏற்றுக்கொண்டார் மற்றும் சைவத்தை கடைபிடித்தார். இது தமிழ் கலாச்சார விழுமியங்களுடன் இணைந்ததாக அவர் நம்பினார். மரபு. தூய தமிழ் இயக்கத்தின் தந்தை. மறைமலை அடிகளின் தமிழ் தூய்மையை ஊக்குவிப்பதில் தமிழ் அறிஞர்கள், எழுத்தாளர்கள் மற்றும் ஆர்வலர்கள் ஆகியோரின் செல்வாக்கு தொடர்கிறது. கலாச்சார மறுமலர்ச்சி. தமிழ் மொழி மற்றும் பாரம்பரியத்தின் மீது பெருமையை தூண்டி தமிழ் கலாச்சார மறுமலர்ச்சியில் முக்கிய பங்கு வகித்தார். அங்கீகாரம். அவரை போற்றும் வகையில் செங்கல்பட்டு அருகே உள்ள ஒரு மலைக்கு மறைமலை நகர் என்று தமிழக அரசு பெயரிட்டது. அவரது பிறந்த நாள் தமிழ் கலாச்சாரம் மற்றும் மொழியின் நினைவு நாளாக கொண்டாடப்படுகிறது. மரணம். மறைமலை அடிகள் செப்டம்பர் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மறைந்தார். மொழியியல் பெருமை, சமூக சீர்திருத்தம் மற்றும் பகுத்தறிவு சிந்தனையின் பாரம்பரியத்தை விட்டுச் சென்றார். முக்கியத்துவம்.
மறைமலை அடிகள் தமிழை வளர்ப்பதற்கும் சாதி மற்றும் மத மரபுகளை எதிர்ப்பதற்கும் மேற்கொண்ட அயராத முயற்சிகள் அவரை தமிழ்நாட்டின் கலாச்சார மற்றும் சமூக வரலாற்றில் ஒரு தலை சிறந்த நபராக மாற்றியது. அவரது பங்களிப்புகள் தமிழ் அடையாள அடையாளத்தையும் அதன் உலகளாவிய அங்கீகாரத்தையும் இன்று வடிவமைக்கின்றன.